கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. பாக்கியவான்கள். சங்கீதம் முப்பத்தி மூன்று பனிரெண்டாம் வசனம். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது. பிரியமானவர்களே, வேத வசனம் கூறும் சில பாக்கியத்தை பற்றி நாம் பார்க்கும்போது, வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவரை அண்டிக் கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். இவ்வாறு பல பாக்கியவானை குறித்தும் மேன்மையை குறித்தும் வேதவசனம் கூறிக்கொண்டே இருக்கிறது. உலகம் கூறும் பாக்கியம் என்பது பிள்ளைகள் அநேகர் இருந்தால் அவர்கள் பாக்கியவான்கள் என்பார்கள். குறிப்பாக ஆண் பிள்ளைகள் மாத்திரம் இருந்தால் அதிக பாக்கியவான் அல்லது பாக்கியவதி என்பார்கள். நல்ல கார், பங்களா, ஆஸ்திகள், சம்பாத்தியங்கள், உலகத்தில் பெரிய வேலை இருந்தால் இப்படிப்பட்ட உலக ஆஸ்தியையும் சம்பாத்தியங்களையும் பார்த்து அவர்களை பாக்கியவான் என்று கூறுகின்றனர். ஆனால் இந்த பாக்கியமெல்லாம் நம்மை விட்டு எடுபட்டு போகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அழியாத பாக்கியம் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். நாம் வாசித்த பகுதியில் இரண்டு வகை பாக்கியவான்கள் பட்டியல் கூறப்பட்டுள்ளது. ஒன்று, கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜனங்கள் பாக்கியவான்கள். உலகத்தில் அநேக தேவர்கள் காணப்படுகிறார்கள் என்று வேதவசனம் கூறுகிறது. அவர்கள் பாக்கியவான் பட்டியலில் உட்படுத்தப்படவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக கொண்ட மக்கள் மாத்திரமே பாக்கியவான்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளதாம். நாம் ஆண்டவரை தெரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவர் நம்மை அவருடைய மகனாய் மகளாய் தெரிந்து பாக்கியவான் பாக்கியவதி என்று ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த மேன்மையை நினைத்து ஆண்டவரை போற்றி துதிப்போமா? ஆமேன்.